எனவே அன்பார்ந்தவர்களே, ஹதீஸ்கலை சம்பந்தமாக கொஞ்சம் படிங்க, ஹதீஸ்கலை சம்பந்தமாக கொஞ்சம் ஆய்வு பண்ணுங்க. ஆய்வு பண்ற நேரம் நான் உங்களுக்கு சில அடிப்படைகளை மட்டும் சொல்றேன், அதை உள்ளத்தில் ஆழமா வைங்க. முதலாவது, இந்த புத்தகங்களை வாசிக்கிற நேரம், நான் எடுத்துக்காட்டின புத்தகங்களை வாசிக்கிற நேரம், முதலாவது நீங்க பிஜே எவ்வளவு கையாடல் பண்ணுகிறாருன்றதை பாருங்க. அரபுல வாசிங்க, அரபு விளங்கின நீங்க அதை விளங்கி பாருங்க. அப்ப பிஜே எவ்வளவு கூடுதல் செஞ்சிருக்கிறார், ஏமாற்றுகிறார்ன்றதை பார்க்கலாம். ரெண்டாவது, வாசிக்கும் போது பிஜேயின் தவறான வாதங்களை தலையில வச்சுக்கிட்டு வாசிக்காதீங்க. நீங்க ஹதீஸை வாசிச்சாலும் சரி, இமாம்கள்ட்ட கூற்றம் வாசிச்சாலும் சரி, பிஜே சொன்னது தலையில இருந்தா இங்க என்ன செய்யாது. நீங்க முதலாவது நீங்க அரபுல வாசிக்கிறத மனசை கிளியரா வச்சுக்கிட்டு வாசிங்க. நீங்களே பிஜேக்கு பதில் கொடுத்துருவீங்க. பிஜேட கருத்தில் இருக்கிற உலமாக்களாக இருந்தாலும் நீங்க நீங்க மன தூய்மையோடு எந்த பிஜேட தர்ஜுமா இல்லாம, பிஜேட விளக்கம் உள்ளத்துல இல்லாம நீங்க அரபை வாசிச்சீங்கன்னா நீங்களே பிஜேக்கு பதில் கொடுத்துருவீங்க. அடுத்தது, நம்பகமான அறிவிப்பாளர் தொடர் வந்த ஹதீஸுகளை பாதுகாக்க வேண்டும் என்று முன்னைய அறிஞர்கள் நோக்கின மாதிரி ஹதீஸை பாருங்க. நாங்க எப்படி தெரியுமா பார்க்கிறோம்? ஹதீஸை மறுக்கிறதுக்கு என்ன வழி இருக்குது, ஹதீஸை தூக்கி வீசுறதுக்கு என்ன வழி இருக்குது, இதுக்கு தான் அடிப்படை தேடுறோம். ஆனா அந்த அறிஞர்கள் எதுக்கு தேடினாங்க? ஹதீஸு சஹீஹா வஈஃபா, ஹதீஸுடைய அன்பையும் பாசத்தையும் உள்ளத்துல வச்சு கொண்டு மறுக்கிறதுக்கு வழி தேடல்ல, சஹீஹா வஈஃபான்னு வித்தியாசப்படுத்த தேடினாங்க. நாங்க என்ன பண்றோம்? அட பிஜே இந்த ஹதீஸை மறுத்துட்டாரு, மறுக்கிறதுக்கு என்னென்ன வழியெல்லாம் இருக்குதுன்னு தேடுறோம். அதை விடுங்க. நான் ஹதீஸை பாதுகாக்கணும், ஹதீஸை மறுக்கிறவனா இருக்கக்கூடாதுன்ற மன தூய்மையோடு இந்த புத்தகங்களை வாசிங்க. இந்த அறிஞர்கள் ருபை என Rabi ibn Husain, Abdul Rahman bin Mahdi, Awza'i இமாம், புல்கீனி இமாம், இவர்களுடைய கூற்றுக்களை எல்லாம் எந்த நிலைப்பாட்டில் பதிஞ்சாங்கன்றதை விளங்கினா பிஜே தவறான வழியில போகிறார். முன்னைய அறிஞர்கள் யாரும் கருத்தை மட்டும் பார்த்த ஹதீஸை மருங்கோண்டு சொல்லல, அறிவிப்பாளரை வச்சு நம்பகமானவளா எடுங்க, நம்பகம் குறைஞ்சவங்களா அந்த ஹதீஸை தள்ளுபடி பண்ணுங்கண்டு அழகான உசூல்கள் அடிப்படைகளை காட்டி தந்திருக்கிறார்கள் என்ற பாடத்தை நானும் நீங்களும் உள்ளத்திலே ஆழமாக நிறுத்தி கொண்டு இன்னொரு விஷயத்தை மட்டும் சொல்றேன், இந்த ரெண்டாவது கட்டத்தை முடிக்கிறதுக்கு. அந்த அறிஞர்கள் எந்த அளவு ஹதீஸுகளை பாடமாக்கினாங்க? கம்ப்யூட்டர் வசதி இல்லை, பிரிண்டர் வசதி கிடையாது, அச்சு வசதிகள் கிடையாது, எந்த வசதியும் இல்லாத காலத்துல ஹதீஸ்கலை மேதைகள்ன்றவங்க லட்சக்கணக்கு ஹதீஸ பாடமாக்கினாங்க. லட்சக்கணக்கு அறிவிப்பாளர்களை பத்தி என்ன செஞ்சிருந்தாங்க? புகாரி இமாம் அறிவிப்பாளர்களை பத்தி எழுதியிருக்கிற புத்தகங்களை எங்களுக்கு வாசிக்க நேரம் இல்லை, அந்த அளவு எழுதி வச்சிருக்கிறாங்க. முஸ்லிம் இமாம் எழுதி வச்சிருக்கிறாங்க.
இப்படி ஹதீஸுகளை அக்கு வேற ஆணி வேறா கரைச்சி குடிச்சவங்களுக்கு முன்னால வந்து கொண்டு அவர்களுடைய அவர்களுக்கெல்லாம் பாடம் நடத்துற மாதிரி பிஜே இன்றைக்கு புதிய அடிப்படைகளையும் புதிய ரூல்ஸுகளையும் உருவாக்குறாருன்னு சொன்னா ஹதீஸில் கோளாறு இல்லை, அறிவிப்பாளர் தொடரில் கோளாறு இல்லை, பிஜேயுடைய புத்தியிலே தான் கோளாறு இருக்கிறது என்பதை மிக தெளிவாக புரிந்து கொண்டால் நானும் நீங்களும் ஹதீஸுகளை உத்தமர்கள் பாதுகாத்தது போன்று நாங்கள் பாதுகாப்போம். இல்லையா அந்த அறிஞர்களை விட, குர்ஆன் ஹதீஸை விட, சஹாபாக்கள், தாபியங்கள், தபஉ தாபியங்கள், முஹத்திசீன்களை விட பிஜேக்கு உள்ளத்தில் இடம் கொடுத்தால் இவர் ஹதீஸுகளை தூக்கி வீசுற மாதிரி நாங்களும் தூக்கி வீசி வழிகட்டு போக வேண்டிய ஒரு மோசமான நிலை வரும் என்பதை பிஜேயுடைய அந்த ஆய்வுக்கு பதிலாக இரண்டாவது கட்டமாக நானும் நீங்களும் விளங்கிக் கொள்வோம். எனவே எப்பொழுதுமே ஹதீஸை நேசிக்கிற மனிதர்களாக, ஹதீஸை பாதுகாக்கின்ற மனிதர்களாக வாழ்ந்து மரணிக்க நானும் நீங்களும் முயற்சி செய்வோம்.